அன்பு நேயர்களே, மீண்டும் நாம் ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்குள் செல்கின்றோம். குண்டுவெடிப்பு நடைபெற்றாலும் ஆட்சிக்கு அது, அதாவது நாங்கள் ஏற்கனவே சொல்லுங்க, இந்த எந்த ஆட்சி வந்தாலும் இதில் கையடிக்க முடியாது என்று. ஆனாலும் நாடாளுமன்றம் வரையும் எதிரொலிக்கின்றது. இது கோட்டாவின் ஆட்சிக்காக செய்யப்பட்ட ஒரு விடயம் என்றும் அது குறித்து ஆராயவும் முதலாவது விடயம். இரண்டாம் விடயம், SaraPulastini, அவளோட சொந்த பேர் புலஸ்தினி, குருக்கல் மடம் பகுதி. அவ அடுத்தது சாரான்னு முஸ்லிம் பேருக்கு மாறிக்கொண்டா. அந்த ஒரு விடயமாகவும் ஜேவிபி ஆட்சிக்குள்ள பேர் குறிப்பிடப்பட்டவர், அதாவது இப்ராஹிம் ஆஜியார் இன்னும் உள்ளுக்கு இருக்கிறார். அவர் அவங்களோட ரெண்டு புதல்வங்க தான் இந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டாங்க. இது குறித்து இந்த மூன்று விடயங்கள் பற்றி ஆராய்வோமா? இதுதான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கடந்த வாரமாக எதிரொலிக்கப்பட்ட விடயம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் மன்னிக்கவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபய ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடத்தியது என்று அனுர அரசாங்கம் தற்போது செய்து வரும் பிரச்சாரம் கண்டிக்கத்தக்கது, விஷமத்தன தாம் தனமான பிரச்சாரம் என்று மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஒரு சந்திப்பின் போது இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றி தற்போது புதிய விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்து மதத்தை சார்ந்த பிள்ளையான் சிறையில் இருந்தவாறு முஸ்லிம் இளைஞர்களை தூண்டிவிட்டு பௌத்த சிங்கள தலைவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக தாக்குதலை நடத்தப்பட்டதாகவும் திட்டமிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த இப்ராஹிம் இரண்டு இப்ராஹிமின் அவர் இப்ப உள்ள இருக்கார்ல வியாபார கொமர்சியல் மேன், இரண்டு புதல்வர்களும் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தினார்கள் என்பதை அரசாங்கம் மறந்துவிட்டது. கோட்டபய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வரவே குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அது என்ன தப்பு? அது உண்மைதானே? அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவை ரட்நாயக்க சுய சிந்தனையில் இவ்வாறு பேசுகிறாரா அல்லது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக இவ்வாறு உளறுகிறாரா என்பதை அறிய முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமோக வெற்றி பெற்றது. இப்ப பெற்று காட்டுங்களேன் பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு வெற்றி உறுதி என்று மக்கள் தமது ஆணை ஊடாக உறுதிப்படுத்தியிருந்தார்கள், வழங்கியிருந்தார்கள்.
இவ்வாறான நிலையில் தேர்தல் வெற்றிக்காக குண்டு தாக்குதலை நடத்த வேண்டிய அவசியம் ராஜபக்சருக்கு இல்லை என்றும் அழகான முறையில் ஒரு வக்காலத்து வாங்கப்படுகிறது. அதில் என்ன சந்தேகம்? பிமல் ரட்நாயக்க சொல்வது உண்மைதானே? உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்க சென்ற ஒரு அதிகாரி சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி யார் என்பதை துண்டு சீட்டு ஒன்றில் எழுதி கொடுத்துள்ளார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் அணியிலிருந்து ரஞ்சித் மதுப பண்டார தெரிவித்துள்ளார். எவ்வளவு உண்மையான விடயம் பாத்தீங்களா? எங்கிட்ட தொடர்ந்து விசாரணை பண்ணாதாங்க, இந்த அதிகாரி இவர் தான் போதாளன்னு சொல்லி எழுதி கொடுத்தாச்சு. ஆனா ஒன்றுக்கு சாட்சி இல்லையே. குறைந்தபட்சம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் நாட்டுக்கு வந்தபோது இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற சாரா ஜெஸ்மின் தொடர்பில் கேட்டார்களா? அதனால் அரசாங்கம் இது தொடர்பில் மிகவும் மெத்தன போக்கையே கடைபிடித்து வருகிறது. அதனால் அரசாங்கம் இந்த விடயத்தை விரிவுபடுத்துமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்துல ஒன்றை சொல்லுவோம், சாராவை இந்தியாவுக்கு அழைத்து சென்றதாக, அதாவது நல்ல வளைவு கொள்ளுங்க, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ், அதுதான் குருக்கள் மடம் எல்லைக்குள்ள வருகுதா? அதாவது களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குள் தான் குருக்கள் மடம் இருக்குது. இப்ப களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்துல ஒரு முஸ்லீம் ஐபி ஒருவர் கடமையானவர், எம்ஓ நினைக்கிறேன், மைனர் ஒஃபென்ஸ் பிரிவுக்கு பொறுப்பானவரா இருக்கிற ஏதோ தெரியல சரியா, ஒரு முஸ்லீம் ஐபி ஒருவர். இந்த இந்த குண்டு வெடிப்புல SaraPulastini சம்பந்தப்பட்ட குருக்கள் மடக்காரர் தானே இவர். யாரு? இந்த முஸ்லீம் இன்ஸ்பெக்டர் ஒருவர், இப்ப சிஐயா இருந்தவர் கடைசியா நினைக்கிறேன், அம்பால கடைசியா இருந்தவர். அவர் தான் சாரா ஜஸ்மினை தலைமன்னாருக்கு கொண்டு காப்பாற்றி விட்டார் என்று ஒரு பொய்யாக சோடிக்கப்பட்ட இந்த அரச புலனாய்வு பிரிவால் எப்படி சோடிச்சாங்க பாருங்க. அந்த சந்தேகத்தின் அடைப்பில அவர் ஒரு முஸ்லீம் இன்ஸ்பெக்டர் கைது செய்யப்படுகிறார். குண்டு நடந்து ஒரு நான்கு அஞ்சு மாதங்களுக்கு பிறகு அந்த சோடிப்பு லிங்குக்குள்ள அது வருகுது. இப்ப சாரா ஜஸ்மினை கொண்டு போகல, அவருக்கு அது பொய் என்று சொல்லி அவர் இப்ப ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுக்குள்ள ரிலீஸ் ஆயிட்டார். அவருக்கு மீண்டும் ஜாப் கிடைச்சது தெரியல. அவர் ஒரு முஸ்லீம் ஐபி ஒன்று ரிலீஸ் ஆயிட்டார், அவருக்கு விடுதலை கிடைச்சிருக்குது. அப்போ சாரா ஜஸ்மின் இந்தியாவுக்கு போன பொய் என்று வருகிறதா இல்லையா? சாரா ஜஸ்மினை இந்தியா வச்சுக்கிட்டு சோறு பரராஜ பரராஜ பெருமாளை போல சோறு பண்ணுவ தேவை இந்தியாவுக்கு இருக்கா? இதை இந்தியாக்குள்ள போட்டது இந்தியா செய்து என்று சொல்லிதான் பல சாட்சியங்கள்ல அதை பல கருத்து சொல்றாங்க. நிச்சயமா நான் நினைக்கல இந்தியா பலஸ்தீனிய கொண்டு வச்சு சோ சாப்பாடு போட வேண்டிய தேவையை அது இந்தியா யாருமே இல்லாம சாட்சி இல்லாம செஞ்சுட்டு போகலாம், செய்ய வேணுமென்றால். அப்ப நல்லாட்சி என்று இவர் ஆட மைத்திரிபாலையை கொண்டு வந்துட்டு இவங்க சீனாட ஒரு நல்ல உறவாளிகளை கொண்டு ஆட்சியை கொண்டு வருமா இந்தியா? இது சாதாரண லாஜிக்கல். இப்ப சொல்ல போனாலும் இந்தியாவுக்கு வக்காலத்து, இந்தியா வக்காலத்து இல்லப்பா. இந்த குண்டு வெடிப்பில இந்தியா சம்பந்தப்பட வேண்டிய தேவையே இருக்காதுன்றதை நான் மீண்டும் மீண்டும் அடுத்து சொல்வேன். ஏனெனில் புலஸ்தினி இந்தியாவுக்கு போகல அப்படி என்றால் செய்யப்பட்ட அரச புலனாய்வு குழுவால் இந்த புலஸ்தினி கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கும்.
அவ இந்தியாவுக்கு போகல, அது உறுதியாக சொல்ல. ஏன்னால் தலைமன்னார் ஊடாக ஏதாவது இந்த இது போட் வள்ளம் மூலமா தானே போகணும். அப்ப இந்தியா அவ அங்கெடுத்து சாப்பாடு போட்டு அவ வச்சு ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்காது? இவன் ஒரு ஆட்சியாளரா? இவ வச்சு என்ன பெருசா இந்தியா சாதிக்க போகுது? அந்த அளவுக்கு ரோ என்ன அவ்வளவு பலவீனமான பாட்டியா? அதெல்லாம் அழகா செஞ்சிருக்கும். இவ புலஸ்தினிய கொண்டு வச்சு இந்தியாவுக்குள்ள பாதுகாத்துக்கிட்டு அவக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய தேவை இந்தியாவுக்கு ஒருபோதும் இல்லை என்பதை நான் என்னுடைய ஆய்வு ரீதியாக சொல்லுவேன். நான் இதுல எந்த இடத்துக்கு நாம சாட்சி சொல்லலாம், அவ போக வேண்டிய தேவையே வராது அவக்கு. அந்த இடத்துல அவ தேவை வராது. அவ வச்சு சாதிக்க வேண்டிய தேவை இவர்களுக்கு கிடையாது. அது தேவை அந்த அந்த இடத்துல இவ இல்லை. புலஸ்தினிய யாரோ கடத்தினோம் தூக்கினோம் சொல்றாங்க, சொல்லப்படுகிறது. புலஸ்தினிய அரசாங்க படை கைப்பற்றி கொண்டிருக்கணும். அதாவது இந்த யாரு செவந்திய போல. இப்ப செவந்தி தப்பின்னு சொல்றாங்க. அவ தப்பி போகக்குள்ள யாரு கொண்டு போன? ராணுவம் தான் கொண்டு போச்சு. அப்ப எங்க அவன்? அப்ப அதெல்லாம் இந்த சதுப்பு நிலங்கள்ல புதைக்கப்பட்டிருக்கலாம். புரிஞ்சுக்கொள்ளுங்க சரியா? சதுப்பு நிலங்களில் சுடப்பட்டு புதைக்கப்பட்டால் சாட்சி மறைக்கப்படும். அப்ப உங்களுக்கு தெரியும் என்ன, அவ செவ்வாந்தி தப்பி போன மட்டும் தான், அதுக்கு பிறகு அவட கதையே இல்லை. இனி அந்த அவட சிம்முகள் அதுல இயங்கலாம் தானே யாரும். அது போகட்டும். மேலும் சஹ்ரானுக்கு மேல் ஒரு தலைவர் இருப்பதாக முன்னாள் சட்டமாதிபர் தெரிவித்திருந்தார். அப்படியானால் அவர் யார் என்பதை வெளிப்படுத்தும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்று சாகர சொல்லுகின்றார். அதே போன்று இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு சாட்சி வழங்க சென்ற அதிகாரி ஒருவர் சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி யார் என்பதை துண்டு ஒன்றில் எழுதி கொடுத்தார். அது யார் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்படுகின்றது. தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கும் அனைத்து விடயங்களும் எமது அரசாங்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்த விடயங்களாகும் என்று சாகர சொல்கின்றார். பொடி சஹ்ரானின் ஆலோசனை கண்டுபிடித்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் உண்மை நிலையை தெரிந்து கொள்ளலாம் என அனுரகுமார திசாநாயக்க இரு கட்சிகள் நாடாளுமன்றமாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவர் ஜனாதிபதி பொடி சஹ்ரான் யார் என்பதை தொடர்பில் எஃப் பி ஐ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் அரசாங்கம் இந்த விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்ற தெரிவார். எஃப் பி ஐ எங்க சொன்னேன்? எஃப் பி ஐ அறிக்கையே போய் அப்புறம் எங்க ஆள் பொடி சஹ்ரான் லோக்கு சஹ்ரான் எல்லாம் வரப்போகுது, அது போய். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்குள் ஒருவரான சாரா என்னும் புலஸ்தினியை ஒருவர் தூக்கிச் செல்வதை தான் கண்டதாக தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான ஜஹ்ரானின் மனைவியை ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் அளித்த சாட்சியத்தை தெரிவித்துள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி பாராளுமன்றம் தெரிவித்திருந்தார். அதுல எவ்வளவு தூரம் எனக்கு தெரியல. அது அது வேணும் செட் பண்ணி கொடுத்துக்கலாம் தானே. ஜனாதிபதி ஆணைக்குழுவில இப்படித்தான் சொல்லன்னு சொல்லி, என்றால் அவங்களுக்கெல்லாம் நம்ம கைது செய்யப்பட்டிருந்தா புலஸ்தினை யார் தூக்கிட்டு போனா அது பொய்யா இருக்கணும். அதுவும் ஒரு பொய், அதுவும் ஒரு ஜனாதிபதி கமிஷன் இப்படி சொல்லன்னு சொல்லி அவ திணிக்கப்பட்டிருக்கலாம். அவ அவ திருப்பி அந்த ரீ இந்த ரீ ஸ்டேட்மெண்ட் இல்லாட்டி ரீ இன்கொயரி பண்ண போனா அந்த உண்மையாக சொல்ல வாய்ப்பு இருக்குது.
உயிர்த்த ஞாயிறு த கொண்ட தற்கொலை குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட வலையமைப்பு இந்த அரசாங்கத்துக்குள் இன்னும் செயல்பட்டு வருகிறது. அது உண்மைதானே? சாய்ந்தமருது பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற குண்டு குண்டுவெடிப்பில் அங்கிருந்தவர்களில் ஒரு சிலர் தப்பியிருந்தனர். அவர்களில் சஹ்ரானின் மனைவி ஒருவர். அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது சாரா ஒருவர் சாராவை ஒருவர் தூக்கி செல்வதை கண்டதாக குறிப்பிடுகிறார். ஆக சாரா ஒரு குண்டர் தான் தூக்கிட்டு போனாங்களாமா? அதுவும் ஒரு சோடிக்கப்பட்ட பொய்யத்தான் நான் பார்ப்பேன். அப்படியானால் சாராவை யார் தூக்கி சென்றனர் என்பதை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேஜர் சுபசிங்கவிடம் கேளுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். சாரா ஜெஸ்மினை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் இசாரா செவ்வந்தியை கண்டுபிடிங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அரசாங்கத்துக்கு தெளிவுரை வழங்கியிருந்தார். சாராவை கண்டுபிடிப்போம் என தெரிவிக்கும் இந்த அரசாங்கம் நீதிமன்றத்துக்கு சென்று பகிரங்கமாக ஒருவரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்ற குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருந்த இசாரா செவ்வந்தியை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் நீங்கள் பதத்தமடைந்து நாங்கள் பார்த்தோம் நாங்கள் பார்த்தோம் அது இன்று வரை தொடர்கிறது என்றும் எவ்வ எப்படியாவது செவ்வந்தியை கண்டுபிடிங்கள் என்றும் ரவுப் ஹக்கீம் துரை கேட்டிருக்கிறார்கள். அதே போல வடக்கில் செம்மணியில் கொன்று குவிக்கப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நாளுக்கு நாள் உயிரிழந்தவரின் எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்படுகின்றன. பச்சிலம் குழந்தைகள், சிறார்கள் அவர்களுடைய விளையாட்டு பொருட்களோடு சேர்த்து கொன்று புதைக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு நாளும் இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது செய்திகளில் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தென்னிலங்கை சிங்கள பத்திரிகைகளில் அவ்வாறு இல்லை. ஏதாவது ஒரு மூலையில் ஒரு சின்ன செய்தியாக வருகின்றதை தவிர அதன் தீவிரத்தன்மை எந்த பத்திரிகையும் வெளியிடவில்லை. ஒரு சில சிங்கள யூடியூபர்கள் செம்மணிக்கு நேரடியாக சென்று பேராசிரியர் ராஜ் சோமதேவே அவர்கள் தலைமையிலான குழுவினர் அகழ்வு பணியில் ஈடுபடுவதை நேரடியாக பார்த்து அந்த பகுதியை ஆய்வு செய்து காணொலியை பதிவேற்றியுள்ளனர். அவர்களின் தகவலுக்கு அமைய குறித்த இடத்திற்கு இதுவரை அரசாங்கம் சார்பாக எந்த ஒரு தனப்பினரும் தரப்பினரும் செல்லவில்லை என்பது தெளிவாகின்றது. காணாமல் போனோர் அலுவலகத்துக்கு சேர்ந்தவர்கள் எங்கே இருக்கின்றனர், ஏன் செம்மணிக்கு செல்லவில்லை என்று பலர் பலர் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றமை தெரியவில்லையா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒன்பது ஜூலை இருபத்தி அந்த ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தாஜ் சமுத்திரா தாஜ் சமுத்திரா ஹோட்டலில் நடந்த ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்ட தற்கொலை குண்டுதாரிகளில் ஒருவரான அப்துல் லத்தீப் முகமது ஜமீல் குறித்து கிடைத்த முக்கியமான எச்சரிக்கையின் மீது அரச புலனாய்வு சேவை செயல்பட தவறிவிட்டது என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால ஆனந்த அவர்கள் நாடாளுமன்றம் தெரிவித்திருக்கின்றார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணை ஆணையத்தின் முன் வெளிப்பட்ட வெளிப்படுத்தப்பட்டபடி ஜமீல் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் புலனாய்வு அமைப்புகளால் கண்காணிக்கப்படும் ஒரு சந்தேக நபராக இருந்து வருகிறார். இது குறித்து ஸ்ரீலங்கா பிரீஃப் ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் இருபதாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு ஹோட்டல் ஜமீல் ஹோட்டல் ஹோட்டல் ஜெமீல் ஹோட்டலுக்கு நுழைந்து குறித்து அரசு புலனாய்வு சேவைக்கு மின்னஞ்சல் அனுப்பப்பட்ட போதிலும் டிஐஜி நிலந்த ஜெயவர்தன அதை புறக்கணித்துள்ளார். ஜமீல் ஏற்கனவே பயங்கரவாத கண்காணிப்பு குழு கண்காணிப்பு பட்டியலில் இருந்தாலும் டெம்பிள் ட்ரீஷை சுற்றியுள்ள ஹோட்டல்களில் தங்கியிருக்கும் நபர்களின் பெயர் பட்டியலை மாலி அரச புலனாய்வு சேவைக்கு அனுப்ப வேண்டியிருந்தாலும் ஹோட்டல் போலீசாருக்கு தகவல் கொடுத்தது. வழக்கமாக அவர்களின் சந்தேகத்துக்கிடமான நபரின் பெயர் தோன்றும் போது சம்பந்தப்பட்ட கணனிகள் கம்ப்யூட்டரில் தானாகவே ஒரு எச்சரிக்கை பதிவு செய்யப்படும். ஒரு எச்சரிக்கை வார்னிங் கொடுக்கும் பேரை பற்றி. விமான நிலையத்தில் பாஸ்போர்ட் சோதனைகளின் போது சந்தேகத்துக்கிடமான நபர்கள் தானாகவே கொடியிடப்படும், கோடிட்டு காட்டப்படும். இது எடுத்துக்காட்டு. இப்ப இந்த பாஸ்போர்ட் எல்லாம் பிளாக் பண்ணி ஏர்போர்ட்ல லிஸ்ட் கொடுத்தால் இந்த பேர் எடுத்த உடனே அங்க ரெட் லைன் அடிச்சு கொண்டு இருக்கும். இருப்பினும் ராஜ் சமுத்ரா ஹோட்டலில் ஜமீல் தங்கி இருப்பது குறித்து அரசு புலனாய்வு சேவை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த பிரச்சனையை ஊடகங்களுக்கு முன்பே எழுப்பியுள்ளன. ஏதோ காரணத்தால் ஜமீல் ராஜ் சமுத்ராவில் குண்டு வெடிக்கவில்லை. பின்னர் தெஹிவளையில் உள்ள டிராபிக்கல் இன் என்ற இடத்தில் அவரது குண்டு வெடித்ததில் அவர் இறந்தார். அந்த எச்சரிக்கை ஏன் புறக்கணிக்கப்பட்டது? ஏன் அத்தகைய தடைகள் செய்யப்பட்டன? அல்லது அரச புலனாய்வு சேவை ஏன் செயல்பட தவறியது என்பன குறித்து குற்ற புலனாய்வு துறை இப்போது விசாரித்து வருவதாகவும் அமைச்சர் விஜயபால தெரிவித்தார். மேலும் சாரா ஜஸ்மின் எனப்படும் புலஸ்தினி மகேந்திரனின் மரணத்தை உறுதிப்படுத்த பல டிஎன்ஏ சோதனைகள் பற்றிய தகவல்களையும் அமைச்சர் வழங்கினார். ஏப்ரல் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தற்கொலை குண்டுவெடிப்பில் புலஸ்தினி மகேந்திரன் அல்லது சாரா ஜஸ்மின் இறந்த பிறகு அவரது மரணத்தை உறுதிப்படுத்த இரண்டு சந்தர்ப்பங்களில் டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்யப்பட்டன, கோரப்பட்டன. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அவரது நெருங்கிய உறவினர்களின் டிஎன்ஏ மாதிரிகளுடன் பொருந்தவில்லை. அந்த வருகிறது அவர் தப்பித்திருக்கிறார். அப்ப இந்த முறை அமைச்சர் சரத் வீரசேகர பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலத்தில் அவரது தாயாரிடமிருந்து டிஎன்ஏ இரத்த மாதிரியை உள்ளடக்கிய மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது என்று அமைச்சர் விஜயபால தெரிவித்திருந்தார். மாதிரிகள் எடுக்கப்பட்ட விதம் கடுமையான சந்தேகங்களை எழுப்பியுள்ளது என்றும் அதிகாரிகள் தற்போது இந்த விவகாரம் குறித்து விசாரித்து வருவதாகவும் அமைச்சர் விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரச்சனை குறித்து ஸ்ரீலங்கா ஃப்ரீ சில காலமாக விரிவான கட்டுரைகளை வெளியிட்டு வருகிறது. நாங்கள் எழுப்பிய மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், கோட்டபய ராஜபக்ச அரசாங்கமும் அரசு புலனாய்வு சேவையும் சாரா ஜஸ்மின் இறந்துவிட்டதை ஏன் உறுதிப்படுத்த விரும்பின என்பதுதான். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்து சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்கின்ற பிள்ளையான் முன்கூட்டி அறிந்திருந்தாரா என்ற வலுவான சந்தேகம் இருப்பதாக அவர் மேலும் கூறினார். அவருக்கு எப்படி தெரிய போகுதோ? இந்த சந்தேகம் உறுதியான ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக பிள்ளையான் எழுதிய எழுதி வெளியிட்ட த ஈஸ்டர் அட்டாக்ஸ் என்ற புத்தகத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை இலங்கை ஃப்ரீ அறிந்து கொண்டுள்ளது. இப்ப சரிதானே? நாங்க சொல்லி வாரம் என்ன, புள்ளக்குட்டி புத்தகம் எழுதல, புள்ளக்குட்டி புத்தகம் எழுத தெரியாது. இதை யார் சொல்றாங்க? இலங்கட ஃப்ரீ என்ற ஒரு என்ஜிஓ அமைப்பு தான் சொல்லுது. அது ஒரு அது ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல த த EasterAttack என்ற புத்தகத்தின் அடிப்படையாக கொண்ட தகவலே ஒழிய அவங்க வெளியிட்ட தகவல் அல்ல. அப்ப ஆக இந்த குண்டு வெடிக்கப்படுறது பற்றி பிள்ளையானுக்கு தெரியான்னு உத்தியோகமா சொல்லப்படுது. ஆனால் தெரிஞ்சிருக்கும், அது தெரியாம போகாதே, அதை நாம் இல்லைன்னு மறக்க மேலாதே. எனவே சாரா ஜஸ்மின் இந்தியாவுக்கு போனது என்பது ஒரு கட்டுக்கதையாக இருக்கின்றது. அவ கொல்லப்பட்டிருக்கணும் என்றால் அவ இந்தியாவுக்கு போயிட்டான்ற ஒரு ஆதாரத்தை காட்டுறதுக்காகத்தான் அது திசை திருப்பப்பட்டு இந்த முஸ்லீம் இன்ஸ்பெக்டர் தலைமையில கட்டிவிட்டார்கள். ஆனால் அவர் வெளியாயிட்டார். அவருக்கு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி, அவர் வெளியாயிட்டார். அவர் நஷ்ட ஈடு ஒன்றும் கோரி அவரை பதவிக்கும் எடுக்கலாம். அதனால அவர் என்ன செஞ்சாரோ தெரியல, சந்திக்க கூட கிடைக்கல. தேடி பார்க்கிற அனைத்து இல்லை பாட்டி, பார்க்கலாம். எனவே இந்த விடயங்கள் குறித்து மக்களுக்கு தெரியாத விடயங்களை அரங்கேற்றி இருக்கிறோம். பார்த்துக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நிகழ்வில்.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.